இப்போ உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகி இருக்குது. அப்போ இந்த கற்கநெறியை தெரிவு செய்யணுமென்ற மாணவர்கள் இந்த கற்கநெறியில் என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது? இப்போ தொழில்துறையை பொறுத்தவரையில் இலங்கையில் வைத்தியத்துறை சார்ந்த துறைகளுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லாட்டி புலம்பெயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா, அதுக்கான ஒரு ஜாப் ஸ்கோப் வந்து இருக்கா இங்கே எங்களுக்கு?
என்னுடைய ஜூனியர்ஸ் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணினாங்க பேஷண்ட்ஸோட. அதாவது நாங்கள் ஒரு பேஷண்ட்டோட கதைக்கிறதுக்கு முதல் கேஸ் ஹிஸ்ட்ரி எடுக்கணும், அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு முதல் தெரிஞ்சு கொள்ளணும், அதுக்கு சிங்களம் தேவை. இப்போ அப்படி ட்ரெயின் பண்ண வெளிக்கிட்டு மெல்ல மெல்லமாக ஒரு கிளாஸாக வந்து இப்போ நாங்கள் சிங்களம் மட்டுமில்லை இங்கிலீஷும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அதே நேரம் சிங்களாக்களுக்கு தமிழும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த சிங்களாக்களுக்கு தமிழ் படிக்கணுமென்ற ஆர்வம் எங்களுக்கு சிங்களம் படிக்கணுமென்ற ஆர்வத்தை விட கூட என்றதை இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். முதல் கட்டமான எங்களுடைய நோக்கு வந்து இந்த சிங்களம், ஆங்கிலம், தமிழ் இலங்கை பூராகவும் சமனாக கிடைக்கணும் என்ற ஒரு தூர நோக்கு இருக்குது. இது மொழி சார்ந்த பிஸ்னஸ் சார்ந்த விடயம் மட்டுமில்லை, ஒரு புரிந்துணர்வு சார்ந்த விடயமாகவும் நான் இதை பார்க்குறேன். இது ஒரு அடிப்படை தேவை. மூன்று மொழியும் தெரிச்சா இருக்கணும்ன்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அடிப்படை தேவை. அது நிறைய விஷயங்களுக்கு டெவலப்மெண்ட்டுக்கு பொருத்தமாக இருக்குமென்று நான் நம்புகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்திலிருந்து அங்கே கொழும்பு பக்கமோ இல்லாட்டி வவுனியாவை தாண்டினால் சிங்கள மொழி என்பது எங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும். அந்த வகையில் சகோ நிறுவனத்தினுடைய you can நிகழ்ச்சியில் இன்றைக்கு வந்து முக்கியமாக இந்த சிங்கள மொழியினை கற்பிக்கின்ற ஒருவரைத்தான் நாங்கள் உரையாட இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு எங்களோட சிவா வந்து இணைந்திருக்கிறார். வணக்கம் சிவா.
வணக்கம்.
முதலாவதாக யார் சிவா? சிவாவை பற்றின ஒரு சின்ன ஒரு அறிமுகத்துடன் இதை நாங்கள் ஆரம்பிப்போம்.
ஓகே, நல்லா. என்னுடைய பிறப்பிடம் வந்து மட்டுவில். நான் இங்கே மட்டுவில் பிறந்தாலும் வாழ்கிறது வந்து கொக்குவில் பிரதேசத்தில் தான். படித்தது கொக்குவில் ஹிந்து பிரைமரி ஸ்கூல், பிறகு யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி. அதன் பிறகு என்னுடைய அண்டர் கிராஜுவேட் டிகிரி வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் கெலனியில். இது ஒரு டிசேபிலிட்டி சார்ந்த ஒரு ஃபீல்டு, ஆடியாலஜின்னு சொல்லி, அதை கேட்டல் திறன் அதோட உடலண்ட சமநிலை சார்ந்த ஒரு பாராமெடிக்கல் சார்ந்த ஒரு மருத்துவ கற்கை, ரைட்.
மருத்துவ கற்கை. இப்போ நீங்கள் வந்து உயர்தரத்தில் என்ன பாடத்தை வந்து கற்றிருந்த நீங்கள்?
நான் படித்தது பயோ. நான் சேரும்போது, அதாவது நான் யூனிவர்சிட்டிக்குள்ள நுழையும் போது அந்த கற்கநெறி ஆர்ட்ஸ் படித்த மாணவர்களும் பயோ படித்த மாணவர்களும் இணைந்து போகக்கூடிய மாதிரியான ஒரு கற்கநெறியாக தான் இருந்தது. அதுலேயும் இந்த ஆடியாலஜி என்ற ஸ்பெஷலை நாங்கள் தெரிவு செய்ய அதுக்கு கண்டிப்பாக ஃபிசிக்ஸ் படிச்சிருக்கணும் என்ற ஒரு நிலைமை இருந்தது. ஸோ ஆடியாலஜியை தெரிவு செய்யக்கூடியதுக்கு ஃபிசிக்ஸ் தேவை. தற்போது இருக்கிற நிலைமை இந்த கோர்ஸுக்குரிய இன்டேக் பயோ ஒன்லி என்ற ஒரு நிலைமைக்குள்ளே வந்துட்டுது.
ஓகே, இந்த கற்கநெறியின் பேர் என்னவா இருக்க போது?
Speech and hearing sciences.
அப்படி என்றால் இப்போ இந்த வருஷம் வந்து இப்போ உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகி இருக்குது. அப்போ இந்த கற்கநெறியை தெரிவு செய்யணுமென்ற மாணவர்கள் இந்த கற்கநெறியில் என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது? இப்போ தொழில்துறையாக பொறுத்தவரையில் இலங்கையில் வைத்தியத்துறை சார்ந்த துறைகளுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லாட்டி புலம்பெயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அதுக்கான ஒரு ஜாப் ஸ்கோப் வந்து இருக்கா இங்கே எங்களுக்கு?
கண்டிப்பாக தாராளமாக இருக்குது. நான் முதலே சொன்ன மாதிரி இது ஒரு டிசேபிலிட்டி சார்ந்த, அதாவது இந்த கோர்ஸுக்குள்ளால ரெண்டு ப்ரொஃபஷனல்ஸ் வெளியில் வருவாங்க. ஒன்று ஸ்பீச் தெரபிஸ்ட், அல்லாட்டிக்கு ஸ்பீச் பேத்தாலஜிஸ்ட்னு சொல்லுவோம். மற்ற ஃபீல்ட் வந்து ஆடியாலஜிஸ்ட். ஸோ இந்த ஸ்பீச் தெரபிஸ்ட் என்ன செய்வாங்கண்டா, இந்த பேச்சு சார்ந்த டிஃபிகல்ட்டிஸ், இப்போ சிலரை பார்த்துருப்பீங்க, சில பிள்ளைகள் வந்து சில்ட்ரன் வித் டிசபிலிட்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஆட்டிசம், டவுன் சின்ட்ரோம், இப்படியான பல்வேறு டிசபிலிட்டிஸ் இருக்குது. இப்படியான பிள்ளைகளுக்கு பேச்சு வந்து தாமதமாகலாம். சின்ன பபாக்களுக்கு ஈவன் பால் குடிக்கிறது கூட டிக்ளூட்டிஷன் சொல்லுவோம், விழுங்கல்ல வந்து பிரச்சனை இருக்கலாம். ஸ்ட்ரோக் வந்தாக்களுக்கு பேச்சில் தடுமாற்றங்கள் இருக்கலாம். அப்படி இந்த பேச்சு சார்ந்த, அதாவது த்ரொட் சார்ந்த விடயங்களுக்குரிய தெரப்பிஸ், அதுக்குரிய அசஸ்மெண்ட்டை செய்யக்கூடிய ஆட்கள் ஸ்பீச் தெரபிஸ்ட். அதே நேரம் இந்த ஆடியாலஜி என்ற ஃபீல்ட் வந்து ஹியரிங், எங்களுடைய கொக்லியா, அதாவது ஹியரிங்குக்கு பொறுப்பாக இருக்கிற இந்த ஓகன் கொக்லியா, அதோட எங்களோட பேலன்ஸுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஓகன் வந்து இந்த செமி சர்க்குலர் கனால்ஸ். இந்த ரெண்டு சார்ந்த பிரச்சனைகள், கேட்டலில் இருக்கிற பிரச்சனைகள், உடல் சமநிலையில் இருக்கிற பிரச்சனைகள் சார்ந்து ஹியரிங் எய்ட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிள்ளைகள் வந்து செவிமடுத்தலுக்கான சாதனங்களை காதில் பொருத்தி இருப்பாங்க. இதுக்கு அட்வான்ஸ்டான கொக்லியர் இம்ப்ளான்ட் சர்ஜரிஸ்ன்றதுகளும் இருக்குது. ஸோ இதுகள் சார்ந்த துறை ஆடியாலஜி. ஸோ இந்த ரெண்டையும் தரக்கூடிய ஒரு கோர்ஸ் தான் இந்த ஸ்பீச் அண்ட் ஹியரிங் சயின்சஸ். இதில் தொழில் ரெண்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு பேராமெடிக்கல் ஃபீல்ட். ஸோ எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் அநேகமான இடங்களில் இந்த ஸ்பீச் தெரபிஸ்ட் நியூராலஜி கிளினிக்கோட சேர்ந்து அநேகமாக இருக்கும், அல்லாட்டிக்கு டிசபிலிட்டி சார்ந்த இதோட இருக்கும். ஆடியாலஜி வந்து இஎன்டி கிளினிக் சார்ந்த இடங்கள்ல இருக்கும். ரீசெண்டாக கவர்மெண்ட் இன்டெக்ஸும் வந்து கால் பண்ணியிருக்கிறாங்க, ப்ரைவேட்ஸ்லையும் தாராளமாக இருக்குது.
அப்போ கட்டாயம் இப்போ உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் வந்திருக்குது. இந்த உயிரியல் பாடத்தில் தோற்றின மாணவர்கள் நிச்சயமாக களனி பல்கலைக்கழகத்தில் இந்த கற்கநெறியை தேடி அதுக்கு வந்து அப்ளை பண்ண போகிறது நல்லா இருக்கும். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அந்த விஷயத்தை உயிரியல் படித்த மாணவர்களுக்கு கொண்டு போய் சேருங்க. சரி, இப்போ முக்கியமான விடயத்துக்கு வருவோம். ஒரு ஆடியாலஜி மாணவன் களனி பல்கலைக்கழகத்தில் படிக்கிறீங்க. அந்த களனி பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருக்கிற ஒரு மாணவனாக இருந்து கொண்டு எவ்வாறு ஒரு சிங்களத்தை கற்பிக்கின்ற ஒரு ஆசிரியராக, வளவாளராக உங்கள் பயணம் மாற்றம் பெற்றது?
ரைட், இது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. முதல் விஷயம், சிங்களத்துக்கும் எனக்குமான தொடர்புன்னு பார்த்தீங்கன்னா, சின்னன்ல ஒரு சேரை நான் கண்டிப்பாக இந்த இடத்துல நினைவு கூறணும். எங்களுக்கு முன் வீட்டுக்கு இருந்த சார், அவர்கிட்ட நாங்கள் ரெண்டாம் ஆண்டில் போனது இங்கிலீஷ் படிக்கத்தான். ஆனால் அவர் அப்போ பேசி எங்களுக்கு நீ சிங்களத்துக்கும் பெரும்பாலும் கொப்பியை வாங்கிட்டு வா என்று சொல்லி சிங்களத்தை படிப்பிக்க ஸ்டார்ட் பண்ணினவர். ஆனால் அதுக்காக அந்த டைமே என்னால் சிங்களம் கதைக்கேலுமாண்டா இல்லை.
பேருந்து இடைக்கிளையும் வேறு வேறு கிளாஸஸ் போயிருக்கிறோம்.
இடைக்கிட பார்த்தா அந்த ஸ்காலர்ஷிப் டைமில் பார்த்தோம்டா ஸ்காலர்ஷிப்புக்கு ஒரு 4 மார்க்ஸ் கேள்விக்காக சிங்களம் படிச்சிருப்போம் நாங்கள் எல்லாருமே அதை படித்து கொண்டிருப்போம்.
ரைட் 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 அப்படி ஸ்டார்ட் பண்ண ஒரு ஜேர்னி தான். ஆனால் யூனிவர்சிட்டிக்கு போன பிறகு இப்போ யூனிவர்சிட்டி ஆஃப் கெலனியன் எடுத்தீங்கன்னா அங்கே அதுக்கும் ஸ்பெஷலி எங்களோட கோர்ஸ் வந்து மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில் இருக்குது. அது செப்பரேட்டாக ராகம்ன்ற இடத்துல இருக்குது. அங்கே தமிழ் பாப்புலேஷன் குறைவு. எங்களோட கோர்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பேர் தான் தமிழ் கதைக்கக்கூடிய ஆட்கள். எங்களுக்கு வரப்போகிற பேஷண்ட்டோ நாங்கள் கிளினிக்கில் டீல் பண்ண போகிற ஆட்களோ எல்லாருமே வந்து சிங்களம் கதைக்கக்கூடிய ஆட்கள் தான். அப்போ எங்களுக்கு அந்த தேவை வந்து சரியான ஸ்ட்ராங்காக இருந்தது. எந்த ஒரு விஷயமும் நடக்கணுமெண்டா அதுக்குரிய நீட் வந்து சரியான ஸ்ட்ராங் ஃபோர்ஸ் ஒன்றை கொடுக்கணும். அந்த வகையில் எங்களுக்கு அந்த தேவை இருந்ததுனால என்ன ஜேர்னி கண்டினியூ ஆச்சு. ஒரு கேன்டீனுக்கு போய் நீங்கள் சாப்பாடு கேட்குறீங்க, பஸ்ஸில் போகிறீங்க, ட்ரெயின் எடுக்கணும், பெட்டா ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா 10-12 பிளாட்ஃபார்ம் இருக்குது, ரைட்? அதன் அனௌன்ஸ்மெண்ட்ஸை வந்து நீங்கள் கிரகிச்சு கொள்ளணும். அப்படி ப்ராக்டிக்கலான தேவை இலங்கையை பொறுத்த வரைக்கும் 3 மொழியும் தேர்ச்சியாக இருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் என்று சொல்லிக்கொள்ளலாம். ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணினதான் நான் ஒரு கட்டத்தில் யோசித்தேன். இப்போ என்னுடைய இந்த பேராமெடிக்கல் சார்ந்த ஆடியாலஜியோ இல்லாட்டிக்கு நான் இப்போ மாஸ்டர்ஸ் செஞ்சுட்டு இருக்கிறேன் மெடிக்கல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில், அதுவும் வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் கெலனியை தான். பட் இதுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு மொழியை கற்பிக்கிற ஒரு நிலைக்கு வந்தது வந்து என்னுடைய ஜூனியர்ஸ் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணினாங்க பேஷண்ட்ஸோட. அதாவது நாங்கள் ஒரு பேஷண்ட்டோட கதைக்கிறதுக்கு முதல் கேஸ் ஹிஸ்ட்ரி எடுக்கணும், அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு முதல் தெரிஞ்சு கொள்ளணும், அதுக்கு சிங்களம் தேவை. இப்போ அப்படி ட்ரெயின் பண்ண வெளிக்கிட்டு மெல்ல மெல்லமாக ஒரு கிளாஸாக வந்து இப்போ நாங்கள் சிங்களம் மட்டுமில்லை இங்கிலீஷும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அதே நேரம் சிங்களாக்களுக்கு தமிழும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதாவது ரெண்டு பக்கத்துல இருந்தும் ஒரு புரிந்துணர்வு தேவை. ரெண்டு பக்கத்தாக்களுக்கும் ரெண்டு மொழியும் தெரிஞ்சிருக்கணும்.
மொழியும் தெரியும். குறிப்பாக நீங்கள் ஒரு பல்கலைக்கழக மாணவனாக நீங்கள் முதல்ல ஸ்ட்ரகிள் பண்ணுறீங்க, நீங்கள் சிங்களத்தை கற்றுக்கொள்கிறீங்க. பிறகு எப்படி இந்த ஒரு வகுப்பை ஆரம்பிக்கணும்ன்றது உங்களோட யூனியர்ஸுக்கான ஒரு செயற்பாடாக அவர்களை சிங்களத்தில் பரிச்சயம் பெற வைக்கணுமன்றதுக்காக ஆரம்பிக்கிறீங்க. இது என்னென்ன ஒரு தொழில் முறையாக இல்லாட்டி ஒரு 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 ப்ராப்பரான ஒரு வேயிலும் கூட அந்த வகுப்புகள் போய்கொண்டிருக்கு. அது எப்படி மாற்றம் அடைந்தது? அது எப்போ அந்த ஆரம்ப புள்ளி அமைந்திருந்தது?
கிட்டத்தட்ட இது ஒரு 3 வருட காலமாக இந்த கிளாஸஸ் நடக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் யூனிவர்ஸுக்கு படிப்பிக்க தொடங்கின விஷயம்தான். இப்போ யூனிவர்சிட்டி பிள்ளைகள் எடுக்க அவங்களுக்கு ஃபிசிக்கலாக கிளாஸ் அட்டன் பண்ணுறது பிரச்சனையாக இருக்கும். அப்போ அந்த வகையில் ஆன்லைன் ஸ்டார்ட் பண்ணினது. அதே நேரம் பல்வேறு ஒர்க்கில் துறையில் இருக்கிறாக்கள் மற்ற மற்ற டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போகைக்கியோ இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணிக்கியோ சிங்களம் தேவைப்பட்டிருக்கு. ஸோ அப்படி ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி ஆரம்பத்தில் இருந்தே எங்களுடைய கிளாஸுக்கு பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது. நாங்கள் ஸ்பெஷலாக மார்க்கெட்டிங்ன்ற இந்த ஒரு விஷயமும் செய்யலை. ஆரம்பத்தில் தேவை இருந்ததால், நம்பிக்கை இருந்ததுனால நிறைய பிள்ளைகள் வந்தாங்க.
அப்படி டெவலப் ஆகி இப்போ இந்த ஒரு கட்டத்தில், அதாவது ஒரு நீண்ட ஒரு படிமுறை தான், ஒரு மெல்ல மெல்லமாக ஒரு சிஸ்டத்துக்குள்ளே வந்து ரீசெண்டாக நாங்கள் இதை ரெஜிஸ்டரும் பண்ணி கம்பெனியாக ஒரு ப்ராப்பரான ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு இன்ஸ்டிடியூட் ஒரு நிலைமைக்குள்ள மெல்ல மெல்லமாக போய்கொண்டு இருக்கின்றோம்.
வந்து இப்போ ஏனென்று பார்த்தா நார்மலாக நாங்கள் இப்போ ஒரு சிங்களம் ஒன்று படிக்க போகக்குள்ள ஒரு வகுப்புக்கு போவோம். இப்போ முதல் வந்து ஒரு இலக்கணங்களை படிப்பிப்பினோம். அப்படி ஒரு இப்போ நானே பார்த்தா ஒரு 5-6 சிங்கள கிளாஸஸ்க்கு போயிருப்போம். ஏழு எடுத்ததுலேருந்து சிங்களம் படிக்கணும்ன்ற ஆர்வத்தில் போவோம், பிறகு நின்றுவோம். இப்போ உங்களோட வகுப்புக்கு நான் வந்திருக்கிறேன். அப்போ அந்த முதல் நாளில் ஒரு இம்ப்ரெஷன் ஒன்று இருந்துச்சு. அதாவது ஒரு 10,000 வரைக்கும் எண்ணுறதப்படி சிங்களத்தில் 1ல இருந்து 10,000 வரைக்கும் எண்ணுறதப்படி என்றதை நீங்கள் ஒரு மணித்தியால வகுப்பில் வந்து இலகுவாக தந்திருந்தீங்க. உண்மையாகவே அப்போ எங்களை சிங்களத்தை ஈஸியாக நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அந்த அந்த மெத்தட் அது வந்து எப்படி நீங்கள் எங்கே இருந்து கற்றுக்கொண்டீங்க? ஏனெண்டா நீங்கள் கூடுதலாக உங்களோட வகுப்புகளில் இருந்த விஷயங்கள் சொல்லிக்கல, நாங்கள் அன்றாடம் பாவிக்கின்ற விஷயங்கள், அன்றாடம் தேவையான விஷயங்களை எப்படி இலகுவாக கொண்டு போகலாம்? ஏனெண்டா உண்மையாகவே நீங்கள் அதை வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக செய்தபடியாக தான் அப்படி வந்திருக்கு. அதுக்கான கரிக்குலம் டெவலப்மெண்ட் அது எப்படி நீங்கள் மேற்கொள்கிறீங்க?
இது வந்து நான் சிங்களத்தை பொறுத்த வரைக்கும் நான் செகண்ட் லாங்குவேஜ் லேர்னர் தான். அதாவது சிங்களம் எனக்கு ரெண்டாவது மொழி தான்.
ரெண்டாவது
அப்போ நான் அதை டெக்னிக்கலாக பார்க்குறேன். இப்போ தமிழில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் சொன்ன நம்பர்ஸை எடுத்துக்கொள்வோம். 20 என்ற நம்பருக்கு அங்கால 20 என்று தான் ஸ்டார்ட் ஆக போகுது. மிச்சம் எல்லாமே 1 2 3 2 வரப்போகுது, 30 40. அப்போ அந்த அதில் இருக்கிற அந்த டெக்னிக்கலை மட்டும் நான் எனக்கு பிரிம்பா அது விளங்குது. நான் நினைக்கிறேன் அந்த செகண்ட் லாங்குவேஜை லேர்ன் பண்ணுறாக்களுக்கு அது பிரிம்பா விளங்கும். மதர் டங்கில் நாங்கள் அதை அவதானிக்க மாட்டோம், அதை இயல்பாக கதைச்சு கொண்டு போயிடுவோம். அப்போ அந்த டெக்னிக்ஸை வந்து நான் பிரிக்க வலிக்கிட்டேன். பிரித்து அதை ஐடென்டிஃபை பண்ணிக்கொண்டு அதன் மூலமாக சிம்பிளாக சொல்லிக் கொடுக்கறதுக்கு இது நம்பர்ஸ் மட்டும் இல்லை, சென்டென்ஸ் மேக்கிங் தான். தமிழை எடுத்தீங்கன்னா இப்போ அவன் வருகின்றான் என்றுவோம், அவள் என்றா வருகின்றாள் என்று மாறிடும், ரைட்? அவர்கள் என்றா வருகின்றார்கள் என்று மாறிடும். சிங்களத்தில் அப்படி இல்லை, எல்லாத்துக்குமே எனவாதான், ரைட்? எனவாண்டா எனவாதான், எல்லாத்துக்கும் அதுதான். அப்போ அப்படியான டெக்னிக்கல் விஷயங்களை ஐடென்டிஃபை பண்ணிக்கொண்டு அதனூடாக டிரெக்டாகவே ஸ்போக்கன் சென்டென்ஸ் மேக்கிங் என்ற விஷயங்களுக்குள்ள நாங்கள் இறங்குறோம். இதில் ரிசோர்ஸ் என்று பார்த்தீங்கன்னா ஒன்று என்னுடைய அனுபவம். இந்த 5-6 வருட காலங்கள் யூனிவர்சிட்டி ஆஃப் கெலனியோட இருந்து அங்கே இருக்கிற சிங்களத்தை லேர்ன் பண்ணின அனுபவம். இன்னொன்று என்னுடைய ஜூனியர்ஸ், என்னுடைய மென்டர்ஸ் என்று சொல்லி ஒரு நேட்டிவ் சிங்கள ஸ்பீக்கர்ஸை வச்சு ஒரு ரிசோர்ஸ் குரூப் இருக்குது. அப்போ நாங்கள் உங்களுக்கு படிப்பிக்கிறது வந்து ஸ்போக்கன் சிங்களம், ரியலிஸ்டிக்கான ஒரு ஸ்போக்கன் சிங்களம்.
ஓகே, சொல்லிகளை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அப்போ நீங்கள் அந்த 1லேருந்து ஒரு 100 வரைக்கும் அதை ஒரு சின்ன ஒரு உதாரணங்களை சொல்லுவீங்களா? அப்படி சொல்லலாம்.
ரைட்
இன்றைக்குள்ள ஒரு பார்க்குற ஆட்களுக்கும் வந்து அது ஒரு கான்ஃபிடென்ஸ் கொண்டு வரும். ஏன்னா எங்களுக்கு சிங்களம் படிக்கல அந்த ஒகேப்ஸ் தான் எங்களுக்கு பிரச்சனை, ஒரு கான்ஃபிடென்ஸ் வராமல் இருக்கும், என்னால் இயலாதுன்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். அதுக்காக எங்களோட பார்வையாளர்களுக்காக ஒரு 1லேருந்து 100 வரைக்கும் என்று சொல்கிறத ஒரு சின்ன ஒரு உதாரணங்களாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ரைட், கண்டிப்பாக. இப்போ இதை 3 செக்ஷனாக பிரிப்போம். 1ல இருந்து 10 வரைக்குமான நம்பர்ஸ் மாற போகிறதில்லை, அவையில் அதே ஃபார்மேட்டில் தான் இருப்பினம். 1 2 3 4 5 6 7 8 9 10.
இதுக்கு பிறகு இந்த 11ல இருந்து 19 வரையான நம்பர்ஸை நாங்கள் கொஞ்சம் பவுஸ் பண்ணி வச்சிருப்போம். 20ல இருந்து இந்த பத்துக்களை கவனிங்க. 20 විස්ස, 30 තිහ, அங்கால හතලිහ, පනහ, හැට, හැත්තෑව, අසුව, අනුව, සීය. ரைட்? ஒன்றுக்கள் சொல்லிட்டேன், பத்துக்கள் சொல்லிட்டேன். இந்த பத்துக்கள்ல இருந்து 21, 22, 23 என்று எப்படி மாறுதுன்னு பார்ப்போம். இந்த විස්ස என்று நான் சொன்னது විසි என்று மாறுது. அதாவது 20 என்றவர் இருபத்தி என்று மாறுறார். විස්ස විසි, அதோட එක வச்சேருங்க, විසි එක. அதோட දෙක வச்சேருங்க, විසි දෙක, විසි තුන, විසි හතර, විසි පහ, அப்படி போயிட்டு இருக்கு. තිහ තිස් என்று மாறுறார். அவரோட එක வச்சேருங்க, දෙක வச்சேருங்க, තුන வச்சேருங்க. ரைட்? හතලිහ හතලිස් என்று மாறுறார். පනහ පනස් என்று மாறுறார். ரைட்? හැට என்றவர் வந்து மாற இல்லை, அவர் அப்படியே தான் இருக்கிறார். ஸோ හැට එක, හැට දෙක, හැට තුන அப்படி போயிட்டுருக்கு. හැත්තෑව හැත්ත என்று மாறுறார். ஸோ හැත එක, හැත දෙක, හැත තුන, අසුව අසු என்று மாறுறார். අනුව අනු என்று மாறுறார். සීය 100. ஸோ 1 2 3 4 அந்த 9 வரைக்கும் உள்ள நம்பர்ஸ். இந்த பத்துக்கள் எப்படி மாறுகினம் அதோட பேர்ந்து நீங்கள் இந்த 1 2 3 ஜாயின் பண்ணுறீங்க. ஸோ 100 வரைக்கும் வருது. இந்த 11லேருந்து 19 கொஞ்சம் ஓர்டர் வந்து கொஞ்சம் குழப்பமானாக்கள், அதனால் நான் அதை ஸ்டார்ட்டில் சொல்லல. ஸோ அதை நீங்கள் பிரிம்பா பார்க்கலாம். එකොළහ, දොළහ, දාතුන, දාහතර, පහළව, දාසය, දාහත, දාඅට, දානවය, විස්ස. ரைட்? அப்போ அந்த டெக்னிக்கலாக பார்க்க நீங்கள் ஈவன் இப்போ இந்த நான் 100 மட்டும் சொன்னது இதுதான் மெயின் ஜேர்னி 10,000 வரைக்கும் எண்ணிக்கொள்றதுக்கு. இப்போ 100 தாண்டிட்டீங்கன்னா அங்கால 100க்கு அடுத்தது 200, දෙසිය, තුන්සිය, හාරසිය, පන්සියன்றது வந்து அதில் மாற்றங்களே இருக்காது. இப்போ 20 உங்களுக்கு தெரியும் විස්ස, 100 සීය, 200 දෙසිය, 300 තුන්සිය, அப்போ තුන්සිය විස්ස, හාරසිය පනහ, ரைட், හයසිය හැත්තෑව, அப்படி ஒவ்வொன்றோட ஒன்று ஜாயின் பண்ணிட்டு போகும். இந்த 10,000 வரைக்கும் உள்ள நம்பர்ஸை லேர்ன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 30 மினிட்ஸும் தேவையில்லை என்றதான் நான் சொல்ல வர விஷயம்.
நிச்சயமாக இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருந்துச்சு. இப்போ அடுத்த பார்க்கல உங்களோட வகுப்பு கட்டமைப்பு எப்படி இருக்க போகுது, நிகழ்நிலையில் எப்படி நடக்க போகுது, அந்த விடயங்களை ஒரு பகிர்ந்து கொள்ளுங்க.
இந்த கிளாஸஸ் வந்து இதில் இந்த ஸ்போக்கனை ட்ரெயின் பண்ணுறதோட லிசனிங் ப்ராக்டிசஸையும் நாங்கள் கண்டிப்பாக சொல்கிறோம். உங்களுக்கு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நாங்கள் எங்களோட மதர் டங்கை கற்க, அதாவது கதைக்க தொடங்கினது எப்படி? சின்ன வயசில் எங்களோட அம்மா அப்பா கதைக்கிறத கேட்டு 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 தண்டை பாட்டுக்கு அந்த லாங்குவேஜ் டெவலப்மெண்ட் வருது.
மாட்ட
சேம் ப்ராசஸ், நீங்கள் எந்த மொழியை கற்க விரும்பினாலும் உங்களோட லிசனிங் டைமை கூட்டிக் கொள்ளுங்க. நீங்கள் அந்த மொழியை ஏதோ ஒரு விதமாக கேட்குற, உங்களை விளங்குதோ விளங்கலையோன்றது ரெண்டாவது பட்சம். ஆனால் அந்த மொழியை நீங்கள் கேட்குற அவர்ஸை வந்து கூட்டிக் கொள்ளுங்க. ஸோ லிசனிங் ப்ராக்டிசஸும் கம்பல்சரியாக வச்சுருக்கிறோம். சின்ன சின்ன டெலிட்ராமாஸ், சின்ன சின்ன வீடியோஸ், it's enough, அது போதும், ரைட்? அப்போ அதை கேட்டு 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 அந்த அசென்ட் வந்து உங்களுக்கு தொத்திக்கொள்ளும். சிங்களம் இப்படித்தான் வருகுது என்ற அந்த அசென்ட் தொத்திக்கொள்ளும். தானாக அந்த இடங்களை போய் வேர்ட்ஸ் ஃபில் பண்ணும்.
சரி, அடுத்ததாக பார்க்கல இப்போ இதுவரைக்கும் எவ்வளவு வகுப்புகள் நிறைவாகி இருக்குது, எத்தனை மாணவர்கள் உங்கள்கிட்ட இருந்து வெளியே போயிருக்கணும்?
ரைட், நாங்கள் ரெண்டு விதமான கிளாஸஸ். ஒன்று பெய்ட் கிளாஸஸ், அதாவது ப்ராப்பரான பட்ஜெட்டுக்குள்ளால் வர்ற கிளாஸஸ் நடக்குது. மற்றது ஃப்ரீயான ட்ரையல் கிளாஸஸ் நிறைய நடத்தியிருக்கிறோம். ஆல் டுகெதராக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2500க்கு மேற்பட்ட மாணவர்கள் ஏதோ ஒரு விதமாக எங்களுடைய வகுப்புகளுக்கு வந்து போயிருக்கிறார்கள். இதை தாண்டி நாங்கள் வாட்ஸ்அப் குரூப் சிலதுகள் மெயின்டைன் பண்ணுறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிங்கள சென்டென்ஸ், ஒவ்வொரு இங்கிலீஷ் சென்டென்ஸ், சிங்களாக்களுக்கு தமிழ் சென்டென்ஸ், அப்படி ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒன்று சின்னனா இலவசமாக லேர்ன் பண்ணி கொள்கிற மாதிரி. ஸோ இந்த எஸ்எல்சி என்னுடைய தான் வந்து என்னுடைய கிளாஸுன்ற நேம். ஸோ இந்த எஸ்எல்சி கிளாஸஸ் சார்பாக நாங்கள் இந்த ஃப்ரீ கிளாஸஸ், வாட்ஸ்அப் குரூப்ஸ், அதோட இந்த பெய்ட் கிளாஸஸ், இந்த மூன்று விதமே நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு விதத்தில் லேர்னிங் ப்ராசஸ் உங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கும்.
தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது. இப்போ அடுத்ததாக வந்து நீங்கள் இப்போ தமிழ் படிப்பிக்கிறதா, சிங்களத்தை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு தமிழ் படிப்பிக்கிற நடவடிக்கை, மற்றது ஆங்கிலம் படிப்பிக்கிற நடவடிக்கைகள், அவை என்ன கட்டத்தில் இருக்குது, ஆரம்பிச்சிட்டுதா?
இப்போ இந்த சிங்கள ஆட்களுக்கு தமிழ் படிக்கணுமென்ற ஆர்வம் எங்களுக்கு சிங்களம் படிக்கணுமென்ற ஆர்வத்தை விட கூடன்றதை இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஸோ அவங்களும் வித்தியாசமான ப்ரொஃபஷனலில் இருக்கிறாங்க, ரைட்? அவங்களுக்கு தமிழ் படிக்கணுமென்ற ஆர்வம் இருக்குது. ஸோ அகெயின் அதுவும் வந்து என்னுடைய ஜூனியர்ஸ், அவங்க தமிழ் பேஷண்ட்ஸை டீல் பண்ணிக்க எப்படி கதைக்கணும் என்றதெல்லாம் அதுகின்ற ஆரம்ப புள்ளியும். ஸோ மெல்ல மெல்லமான ட்ரைனிங் நடந்து சிங்கள ட்ரைனிங் அளவுக்கு இல்லாட்டிக்கும் இங்கிலீஷும் தமிழ் ட்ரைனிங்கும் குறிப்பிட்ட ஒரு டெவலப்மெண்ட்டை எடுத்துக்கொண்டு இருக்கு. அதுக்குரிய வரவேற்பும் கண்டிப்பாக இருக்குது.
அடுத்ததாக நாங்கள் எஸ்எல்சியை ஒரு ஆள் நான் ஒரு கற்க நிறைய படிக்கணும், உங்கள்கிட்ட வந்து சிங்களத்தை படிக்கணும் வேண்டாம், உங்களை தொடர்பு கொள்வது எப்படி, எந்த வழிவகை ஊடாக தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கும்?
ரைட், இப்போ எஸ்எல்சிக்குன்னு சொல்லி வெப்சைட்ஸ் வந்து ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்கிறோம். SLC classes .live. அதோட எஸ்எல்சிக்கு FB page இருக்குது. எங்களுக்கு அகடமிக் கோஆர்டினேட்டர் என்ற ஒரு பொசிஷனில் ஒரு ஆள் இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட கண்டாக்ட் நம்பரை எங்களோட பேஜில் பார்த்து கொள்ளலாம், அதன் ஊடாக தொடர்பு பண்ணி கொள்ளலாம். அதோட எங்களோட ஃப்ரீ கிளாஸஸுக்குரிய வாட்ஸ்அப் குரூப்ஸ்லையும் வந்து இந்த அகடமிக் கோஆர்டினேட்டரோ அல்லாட்டிக்கு டிரெக்டர் மைசெல்ஃப் மற்ற டீச்சர்ஸுன்ற கண்டாக்ட்ஸும் தாராளமாக இருக்குது. ஸோ அதன் ஊடாக எந்த வழியிலையும் நீங்கள் எங்களை கண்டாக்ட் பண்ணிக்கொள்ளலாம்.
நிச்சயமாக. அடுத்ததாக வந்து இந்த எஸ்எல்சின்ற எதிர்கால போக்கு. இப்போ வந்து நீங்கள் ஒரு ஜூனியர் மாணவர்களுக்கு ஒரு சிங்களம் படிப்பிக்கிற ஒரு சின்ன குழுவாக ஆரம்பித்து இப்போ ஒரு பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வரைக்கும் வந்திருக்கிறீங்க. உங்களுடைய எதிர்கால திட்டமிடல்கள் இந்த எஸ்எல்சி எவ்வாறான போக்கில் போக போகுதுன்ற ஒரு வரைபடம் வந்து உங்கள்கிட்ட கட்டாயம் இருக்கும்.
கண்டிப்பாக இருக்குது.
அதை பற்றின ஒரு விஷயங்களை சொன்னாங்களா?
கண்டிப்பாக முதல் கட்டமான எங்களுடைய நோக்கு வந்து இந்த சிங்களம், ஆங்கிலம், தமிழ் இலங்கை பூராகவும் சமனாக கிடைக்கணும் என்ற ஒரு தூர நோக்கு இருக்குது. இது மொழி சார்ந்த பிஸ்னஸ் சார்ந்த விடயம் மட்டுமில்லை, ஒரு புரிந்துணர்வு சார்ந்த விடயமாகவும் நான் இதை பார்க்குறேன். இது ஒரு அடிப்படை தேவை. மூன்று மொழியும் தெரிச்சா இருக்கணும்ன்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அடிப்படை தேவை. அது நிறைய விஷயங்களுக்கு டெவலப்மெண்ட்டுக்கு பொருத்தமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதோட மொழி மட்டும் கற்பிக்கிற ஒரு வகுப்பு இல்லை எங்களுடைய கிளாஸ். இதை தாண்டியும் தற்போது ஏ லெவல் மாணவர்களுக்குரிய அக்ரிகல்ச்சர் கிளாஸஸ் நடக்குது. ஓ லெவல் மாணவர்களுக்குரிய இங்கிலீஷ், அதாவது இங்கிலீஷ் இன்றைக்கு நிறைய பேர் பயப்படுற இதுகள் இருக்குது, ரைட்?
இருக்கு.
இப்போ அந்த விடயங்களை ஓவர் கம் பண்ணணும் என்ற மாதிரியான விஷயங்கள் எதிர்காலத்தில் வந்து மற்ற மற்ற வகுப்புகள், அதோட இப்போ இது மட்டுமன்று இல்லை, இப்போ கான்ஃபிடெண்ட்டாக கதைக்கிறது எப்படி, கம்யூனிகேஷனல் ஸ்கில்ஸ், ஃபோட்டோகிராஃபி கிளாஸஸ், இப்படி என்னென்ன விடயங்கள் எல்லாம் ஒரு நல்ல ஸ்கில் பேஸ்டான, தியரி பேஸ்ட் அல்லாமல் ஸ்கில் பேஸ்டான விடயங்களை கொடுக்க இயலுமோ அது அவ்வளத்தையும் ஒரு தூர நோக்கோட நாங்கள் பார்க்குறோம். கண்டிப்பாக அதுக்குரிய முயற்சிகளை எடுப்போம்.
இரண்டு பார்க்கல இப்போ அந்த கொரோனா காலத்தில் இணைய வழி கற்பித்தல் கற்றல் முறைகள் சக்ஸஸ் ஆயிருந்தது, அது பிறகு தொடராது என்ற ஒரு குற்றச்சாட்டுக்கள் இன்னுமே எங்களோட சமூக மத்தியில் இருக்குது. ஆனால் நாங்கள் அதுக்கு ஒரு உதாரணமாக சிவாண்ட கிளாஸஸை சொல்லலாம். கொரோனா காலத்திலேயே அதுக்கு பிற்பட்ட காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு இணைய வழி கல்விக்கூடமாகத்தான் திகழ்ந்து கொண்டிருக்குது. என்னண்டைக்குள்ள இது இப்போ எங்களோட சமூகத்துக்கும் ஒரு செய்தியை சொல்லுவதாக இருக்கிறது. ஒரு விஷயத்தை சரியான வகையில் திட்டமிட்டு எங்கள் மாணவர்களுக்கு தேவையான விஷயத்தை கொண்டு போய்க்கல அதற்கான வரவேற்புகள் என்றைக்குமே இருக்கும். ஆகவே உங்களுடைய இந்த பணியை வந்து தொடர்ச்சியாக மேற்கொள்ளுங்கள், இதை விரிவாக்குற வேலைகளை செய்யுங்கள். ஏனென்றால் இது ஒரு சமூகத்துக்கான ஒரு பணியாகத்தான் பார்க்குறேன். நீங்கள் ஒரு வகுப்பினூடாக ஒரு மொழி அறிவினை மாணவர்களுக்கு கொண்டு சேர்க்கிறீர்கள். இப்போ பார்க்க போனமாக இருந்தால் ஒரு தமிழர்களாக, ஒரு தமிழ் தேசிய இனமாக நாங்கள் இந்த நாட்டிலே வந்து எங்களுக்கான பலவற்ற தேவைகளை இன்னொரு மொழியானவர்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. இரண்டு பார்க்கல ஒரு காலகட்டங்களை பார்க்கல 1958 கால பகுதிகளில் தனி சிங்கள சட்டங்கள் கொண்டு வரப்பட்ட காரணத்தினால நாங்கள் சிங்கள மொழியினை வெறுக்கின்ற ஒரு விதமாகத்தான் பார்த்து கொண்டிருக்கோம். நாங்கள் ஏன் அந்த மொழியை படிக்க வேண்டும், நாங்கள் அந்த மொழியை படிக்க தேவையில்லை என்ற ஒரு அந்நிய மனப்பாங்கோடு தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் ஒரு தேசிய இனமாக எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் இன்னொருவருக்கு சொல்லுவதற்கு அவருடைய மொழியை கற்பதில் எந்த தவறுமே இல்லை. அது சிறிய அளவில் எங்களோட அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு தேசிய ரீதியில் எங்கள் உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கும் அந்த மொழி அறிவு என்பது முக்கியம். ஆகவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் உங்களால் இயலுமான வரையில் இலங்கையில் இருக்கிறவர்கள் ஒரு சிங்கள மொழியை கற்றுக்கொள்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதே போல சிங்கள நண்பர்களும் அந்த தமிழ் மொழியை கற்றுக்கொள்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். ஆகவே இதை ஒரு பாடமாக நாங்கள் இன்று எடுத்துக்கொள்வோம். எங்களால் இயலுமானவரை இந்த பல்கலைக்கழகத்துக்கு போகின்ற மாணவர்கள், ஏனென்றால் யாழ்ப்பாணத்தை தாண்டி வெளியால பல்கலைக்கழகங்களுக்கு போகின்ற மாணவர்கள் அந்த மொழியினை இப்பவே கற்றுக்கொள்வதன் ஊடாக அங்கே போய் நீங்கள் இன்னுமே வந்து உங்களோட நெட்வொர்க்கை பெருசாக்கிறதா இருக்கட்டும், இல்லாட்டி கல்வி சார்ந்த உங்களோட நடவடிக்கைகளில் இன்னும் மிளிர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. ஆகவே இதை ஒரு கருத்தாக நீங்கள் இந்த யூகேன் நிகழ்ச்சியினூடாக எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய அனுபவங்களையும் ஒரு பாடத்தையும் இதில் வந்து பல விடயங்கள் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. ஒன்று வந்து உங்களோட ஒரு முயற்சி, உங்களோட ஒரு முயற்சியினூடாக நீங்கள் இதை உருவாக்கி இருக்கிறீங்க. அதுக்கு பிறகு பார்க்கல இது ஒரு பிஸ்னஸ் மாடலாகவும் உருவாகி இருக்கிற ஒரு சஸ்டைனபிளாக நீங்கள் ஒரு உங்களோட உழைப்பை ஒரு 3 வருஷத்துக்கு போட்டு ஒரு சஸ்டைனபிளான ஒரு மாடலாக ஒரு உதாரணமாக சொல்லியிருக்கிறீர்கள். அப்போ இதனூடாக பல பேர் வந்து ஒரு முயற்சிகளை மேற்கொள்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் ஒரு முன்னுதாரணமாகவும் இருப்பீர்கள், ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்க போறீங்க. ஆகவே தொடர்ச்சியாக உங்களோட பயணங்களை மேற்கொள்ளுங்க. இதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.